இந்த டிஆர்பி அப்படின்னு வரும்போது கண்டிப்பா இந்த ஷோ எப்பவுமே டாப்ல தாங்க இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா பிக் பாஸை பத்தி சொல்லியே ஆகணும். கிட்டத்தட்ட தமிழ் சின்ன திரையில படு பிரம்மாண்டமா ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் பயங்கர ஃபேமஸ். இந்த ஷோவோட ஃபர்ஸ்ட் சீசனோட வெற்றியை தொடர்ந்து அடுத்தடுத்த சீசன் வர்றதுக்கு ரொம்பவே ஒரு பேஸ்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. அண்ட் இப்போ ரீசெண்டாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய பிக் பாஸ் சீசன் 8ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல யாரோடைய நேம் லிஸ்ட்லாம் இருக்கு அப்படின்னா ரியாஸ் கான், பூனம் பாஜ்வா, குக் வித் கோமாளி புகழ் அஸ்வின், பாடகி சுசித்ரா அவங்களுடைய முன்னாள் கணவர் கார்த்திக், பப்ளு பிருத்திவிராஜ், பாடகி ஸ்வேதா மேனன், பாடகி கல்பனா, அமலா சாஜி, சோனியா அகர்வால், நடிகை கிரண், ரோபோ சங்கர், அப்படி இல்லைன்னா அவருடைய மகள் இந்திரஜா, இவங்கெல்லாம் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அண்ட் இந்த ஷோவை வழக்கம் போல ஆண்டவரே தொகுத்து வழங்குறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.